வணக்கம். இன்று Jan 2, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 80 ரூபாய்க்கு விற்கப்பட்ட 1 கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 30 பைசாவும் 10 கிராமிற்கு 3 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று 1 கிராம் வெள்ளி 80 ரூபாய் 30 பைசாவாகவும் 10 கிராம் வெள்ளி 803 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 1 கிலோ வெள்ளியின் விலை 80,300 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 10 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 80 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,390 ரூபாயாகவும் ஒரு சவரன் 51,120 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 63,900 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 10 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 80 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 5,920 ரூபாயாகவும் ஒரு சவரன் 47,360 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. 10 கிராம் தங்கம் 59,200 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நன்றி.